நேர்கொண்ட பார்வையில என்னெல்லாம் நீங்க எதிர்பார்க்குறீங்க? அண்ட் இதுக்கு முன்னாடி இந்த ஷோல ரசிச்சு ரசிச்சு சில விஷயங்கள்லாம் பார்த்துருப்போம்ல, அப்படி நீங்க ரசிச்சு பார்த்த விஷயங்கள்?
முன்னாடி
கரெக்டாக அந்த நேரத்தில் இந்த மாதிரி தான் இருக்கணும், இப்படி இருங்க அப்படின்னு சொல்லும் போது நாங்களே ரொம்ப யோசிப்போம். ஓ, இந்த மாதிரிலாம் மேம்க்கு எப்படி தான் யோசிக்கிறாங்க. அதுவும் இந்த ஸ்பாட்டில் வர விஷயம் நம்மளாம் வந்து பேசி பேசி யோசிப்போம். அந்த ஸ்பாட் அந்த ஸ்பாட்டில் உடனே வர விஷயத்தை வந்து இந்த மாதிரி நிறைய ஷோ பண்ணணும்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இந்த நேர்கொண்ட பார்வை நீங்கள் சொன்னீங்களா, அந்த டைட்டிலே பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதுவும் அந்த ரெட் கலர் அந்த மாதிரி டெரராக நேர்கொண்ட பார்வையில் நீங்கள் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லணும்னு நாங்கள் ரொம்ப வேண்டிக்கிறோம் மேடம்.
So sweet.
ஸ்டைலா, கெத்தா, மாசா.
இவ்வளோ நேரம் பேசாம பேசி நெத்தி அடி அடிச்சிட்டாங்க போங்க.
ஃபைன், ஓகே. ஸோ நீங்க ரசிச்ச விஷயங்கள்லாம் என்ன?
இவங்களுக்கு ஆக்சுவலி நல்ல ஒரு ஹியூமர் சென்ஸ் இருக்குது. அது நிறைய பேர் நோட் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியல. இவங்க ரொம்ப சீரியஸாக ஒரு கவுண்டர் சொல்லியிருப்பாங்க. அது நமக்கு இப்போது நிறைய மீம்ஸில் வந்தது கூட, ஏன்பா உன் வீட்டில் பாத்ரூம் இல்லையாப்பா, அவங்க கேட்டதும் serious, whatever is happening அந்த சினாரியோ எல்லாமே சீரியஸாக இருக்கும். பட் அது வந்து ஒரு கவுண்டராக கூட அவங்க சொல்லலை. She is very sarcastic at times அப்படின்னு எனக்கு தோணும். அது நான் ரொம்ப ரசிப்பேன். அண்டு இவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எப்பயுமே அஹ், ரொம்ப யூனிக்காகவே இருக்கும். From accessories, from hair style எல்லாமே.
இன்னொன்று வந்து மேம், நான் வந்து எப்பவுமே டென்ஷன் ஆவேன். எது சொன்னாலும் ரொம்ப டென்ஷன் ஆவேன், ரொம்ப சண்டை போடுவேன், கத்துவேன். இப்போ நீங்கள் வந்து இத்தனை பேர் கொஸ்டின் கேட்குறாங்க, சிரிச்சுட்டே பதில் சொல்கிறீங்க. இனிமேல் நான் என்னை மாற்றிக்கணுன்றதை நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன்.
ஒரு பிரச்சனையை வந்து ஒருத்தவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. ஆப்போசிட் தரப்பு தான் நம்ம வந்து தப்புன்னு நினச்சிட்டு இருப்போம். பார்த்தா இவங்களே தப்பு தான் பண்ணியிருப்பாங்க. அவங்கள குத்தம் சொல்கிறதுக்கு இவங்களும் தப்பு பண்ணியிருப்பாங்க. அந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுப்பீங்க, அது ரொம்ப பிடிக்கும். தலையில் கை வச்சுட்டு ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுப்பீங்க, அது பயங்கரமாக பிடிக்கும்.
ஃபைன், நீங்க ரசிச்ச விஷயங்கள் எல்லாமே சொன்னீங்க. நேர்கொண்ட பார்வையில இப்படி ஒரு கதை வந்ததுன்னா டெஃபினெட்லி நான் அழுதுருவேன், ரொம்ப கஷ்டமா இருக்கும் எனக்கு அப்படின்னு சொல்ற மாதிரியான விஷயங்கள் என்ன?
ரெண்டு லவ்வர்ஸ் வந்தாங்க அப்படின்னா ஒருத்தவங்க உண்மையா இல்லை அப்படிங்கிறத என்னால் பார்க்கவே முடியாது. ரெண்டு பேரில் ரெண்டு பேருமே நல்லா லவ் பண்ணியிருப்பாங்க, நிறையா வருஷங்கள் சேர்ந்து இருந்திருப்பாங்க. ஆனால் வந்து திடீர்னு இந்த பொண்ணுக்கு வந்து வேற ஒரு பையன் மேலே ஒரு அட்ராக்ஷன் வந்துச்சு, இந்த பையனுக்கு வேற ஒரு பொண்ணு மேலே இடையில ஒருத்தி வந்துட்டா அப்படிங்கும்போது அதை பார்க்கவே முடியாது. ஆல்ரெடி பார்த்து நிறையா எழுதிருக்கேன், அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் லவ்வில் அந்த மாதிரி இருக்குது.
ஓகே
ஹஸ்பண்ட்ஸ் குடிச்சிட்டு இந்த ஒய்ஃபுங்களை கவனிக்காம அந்த குழந்தையும் அந்த குடும்பமும் ரொம்ப கஷ்டப்படுறா. அது மாதிரி வரும்போது நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அந்த அந்த பொண்ணுங்களை நினச்சி.
இன்னொன்று மேம், அப்பானாலேயே வந்து பெண் குழந்தைங்க பாதிக்கிறேன்னு சொல்கிறப்ப என்னால் வந்து அது அக்செப்ட் பண்ணவே முடியாது.
மேம், நீங்கள் நிறைய பேருடைய பர்சனல் லைஃப் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு சொல்யூஷன்லாம் கொடுத்துருக்கீங்க. பட் உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் அது எப்படி அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
Actually, if you cannot uh, say the truth about yourself, You can't say the truth about others. There is a saying like that. I don't know who said that. நீங்கள் எத்தனை இன்டர்வியூஸ் என்னோட பர்சனல் லைஃப்பை பற்றி கொடுத்துருக்கேன். ஸோ இது
சரி, அப்போ இப்போ என்ன பண்ணலான்னா உங்களுடைய பர்சனல் லைஃப் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ரேபிட் ஃபயர் ரவுண்ட் வந்து போயிடலாம். டக்கு டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணுறீங்க.
ஓகே.
ஓகே, உங்களுக்கு அடிக்கடி வர கனவு என்ன?
அடிக்கடி வர கனவு, ஐயோ
சொல்லுங்க, டக்குன்னு சொல்லுங்க.
எனக்கு கனவு ரொம்ப கம்மியாக தான் வரும்.
ம் ஃபைன். உங்களுடைய பயம் என்ன?
இருட்டு,
இருக்கு. என்ன மேம் சொல்றீங்க?
இருட்டு ஃப்ளைட்டு. நான் ஒரு நூறு ஃப்ளை நூறு வாட்டி ஃப்ளை பண்ணியிருப்பேன். ஆனால் நூறு வாட்டியும் கையில் ஆஞ்சநேயரை வச்சு தான் உட்காருவேன்.
ஓகே, உங்களுக்கு பிடிச்ச ஃபுட்?
கொழுக்கட்டை
ம் கொழுக்கட்டையா? செய்வீங்களா? நல்லா செய்வீங்களா?
ஆ நல்லா செய்வேன்.
ஆ ஃபைன்.
அங்கே அம்மா நல்லா செய்வாங்க.
உங்களுடைய காதல் அனுபவம்?
காதல் அனுபவம் எங்கள் காலத்துலலாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் காதல் பண்ண முடிஞ்சுது. அதுக்கு முன்னாடி விடலை. பதினாறு வயசுலேயே கல் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எயிட்டீன் இயர்ஸில் கல்யாணம். ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த ஃபஸ்ட்டு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் கூட காதல் அது ஒன்றும் தெரியாது. You don't know your husband so well. ஒரு என்னோட செகண்ட் டாட்டர் பிறந்ததுக்கு அப்புறம் தான் actually we got to know each other so much. அப்போது ஒரு இன்டிமசி வரும் அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள. I think that is, அதுதான் காதல் நான் நினைக்கிறேன்.
நீங்க கடைசியா அழுதது?
சீக்கிரம் எமோஷ்னல் ஆகிடுவேன். நான் ஒரு நியூஸ் பார்த்தா, ஒரு நியூஸ் படித்தேன்னா, யாரை பற்றியாவது கேட்டேன்னா டக்குன்னு அழுதுடுவேன். இந்த ஷோ பற்றி பேசினாலே அழுதுடுவேன்.
ஃபைன்.
இன்றைக்கி தான் நான் அழலை அதிசயமாக.
உங்களுக்கு கிடைச்ச பாராட்டு?
எனக்கு ஒரு ப்ராக்டிஸிங் ஜஸ்டிஸ் வந்து அவங்க கொடுக்க மாட்டாங்க. அவங்களோட பேர் போட்டு அவங்க ஃபோன் நம்பர் போட்டு அவங்க என்னோடய ப்ரோக்ராம் அப்ரிஷியேட் பண்ணி ஒரு லெட்டர் கொடுத்துருந்தாங்க. அவங்க அவங்க அதில் எழுதியிருக்காங்க, அவங்க ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு ஒரு நாள் முன்னாடி ப்ரோக்ராம் பார்ப்பாங்களாம். இந்த ஷோ வந்து ப்ராக்டிக்கலாக அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அதுக்கு ப்ராக்டிக்கலான என்ன சொல்யூஷன்ஸ் கொடுக்க முடியும்னு அவங்களுக்கு அதை எடுத்து காமிச்சுது.
ம்.
ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி ஒரு லெட்டர் கொடுத்துருந்தாங்க.
மறக்க முடியாத அவமானம்?
நிறைய நடந்திருக்கு, நிறைய நடந்திருக்கு. பட் இப்போல்லாம் எப்படி ஆயிடுச்சு தெரியுமா, அதை வந்து கூலாக எடுத்துக்க முடியுது. ஓ, நமக்கு அந்த மரியாதை கொடுக்கலைன்னா கூட பரவாயில்ல, it's okay, அவங்களுக்கு தெரியல. இல்லைன்னா இப்போ இவங்க மரியாதை கொடுத்து நமக்கு என்ன வேணும் போங்கிற ஒரு ஃபீல் வர ஆரம்பிச்சு. அது அந்த கான்ஃபிடென்ஸ் வரும்போது தான் வரும்.
ம் ம்
பட் இருந்திருக்கு, நிறைய இருந்திருக்கு, நிறைய சந்திச்சிருக்கேன்.
ஃபைன். அந்த உங்களுடைய வயசு என்ன?
ஐம்பத்தி நாலு,
என்ன மேம் ஓப்பனா?
sixty five December twenty ninth.
What's your beauty?
I think I don't carry தேவையில்லாத லக்கேஜ் எல்லாம் நான் கேரி பண்ணிக்க மாட்டேன். அப்பப்போ சொல்லிடுவேன், விட்டுறது, அவ்வளோதான், மறந்தாச்சு. ஒளிவு மறைவு இல்லை. இப்போ நான் எவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட உட்காந்து பேசுகிறேன்னா நான் ப்ரிப்பேர் பண்ணல.
ம் ம் ம்
என் மனசில் இருக்கிறத பேசினேன். ஸோ அதனால எனக்கு அது ஒரு ஸ்ட்ரெயினே கிடையாது.
ஃபைன். ஸோ ரைட், நிறைய விஷயங்கள் பேசணும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஷோவாக இது இருந்தது. நிறைய கிரிட்டிக்ஸ், நிறைய கொஸ்டின்ஸ், நிறைய விஷயங்கள்னு எல்லாமே உங்கள் மேலே வச்சோம். எல்லாத்துக்குமே அப்படியே சும்மா சிரிச்சுக்கிட்டே கூலாக வந்து நீங்கள் பதில் சொன்னீங்க. அண்ட் உங்களை பாதித்த கதைகள், நீங்கள் பார்த்தது, உண்மை கதைகள் நிறைய வந்து ஷேர் பண்ணீங்க. அண்ட் உங்களுடைய பர்சனல் லைஃப் பற்றியும் வந்து நிறைய சொன்னீங்க. இப்போ என்னன்னா, நேர்கொண்ட பார்வை ஒரு க்யூரியாசிட்டியை வந்து கிரியேட் பண்ணி விட்டுருக்கு எனக்குள்ள. டெஃபினெட்லி நானும் இந்த ஷோ பார்ப்பேன் அப்படின்றது தான் உண்மை. அஸ் ஆங்கராக இல்லாமல் ஒரு காமன் பீப்புளாக, ஒரு பெண்ணாக உங்களுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை வந்து நான் சொல்லிக்கிறேன் ma'am.
Thank you, thank you,
Thank you so much for this wonderful meet and chat. And உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் ஃபார் நேர்கொண்ட பார்வை.
thank you so much. வணக்கம்.